அப்பா! அப்பா! ஐயோ! இந்த பாவி நான் பெற்ற 7 பிள்ளை கொன்று விட்டேனா? என்னுடைய 7 மக்கள் இந்த பாவி நான் கொன்று விட்டேனா? ஐயோ! அப்பா! அப்பா! அம்மா, பெத்த வயிறு பத்தி எரிகின்றது. என் கருவிலே சுமந்த பிள்ளை என்ற பாவி நான் கொன்று விட்டேனா? அம்மா, என் பிள்ளைகளை காண தாயே. என் பிள்ளைங்க யார் விட்டு வாசல்ல பசின்னு கையேந்தி வந்துச்சம்மா. என் மக்களை காணண்டியா, என் மக்களை வேண போல அம்மா மாரே, நான் வளர்த்த சீமான காணமே, என் 7 பிள்ளைய காணண்டியா. அம்மா, என் பிள்ளைங்க பசினி யார் வீட்டு வாசல்ல வச்சாம்மா. என் மக்களை காணோம், என் மக்களை. தெய்வமே, மக்களை கொன்ற மாபாவி என்று என்னை பார்த்து நகைக்க மாட்டானா? பிள்ளையை கொன்ற படுபாவி என்று என்னை பார்த்து சுட்ட மாட்டானா? மக்களே போன பிறகு நான் எதற்காக உயிரெடுக்க வேண்டும்? நான் எதற்காக? ஐயோ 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 தெய்வமே! ஓ பாயுங்கனரே, பாயுங்கனரே, என் பாலர்களை வாரிக்கொண்ட பாயுங்கனரே, என் பாலன் போன இடத்திற்கு இந்த படும்பாவி வருகின்றேனே, என் மக்கள் போன இடத்திற்கு இந்த மாபாவி வருகின்றேன். அம்மா, இந்த கிணத்தில் இந்த பாவி நான் இறங்குவதற்கு முன்பதானே என் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை கழட்டி இந்த கரம் மீது வைக்கிறேன் தாயே. ஒரு கணவன் உயிரோடு இருக்கும்போது எந்த ஒரு பெண்ணும் தாலி அறுக்க மாட்டாமா? ஓ பொல்லாத கணவ தெய்வமே, இந்த தாலி இருக்கின்றது, இது பார்ப்பவர் கண்ணுக்கு பாறையாக தென்பட வேண்டும். இது கண்டவர் கண்ணுக்களை தாலி கல்லாக தென்படும். அப்படி என்று சொன்னால் யாருடைய கண்ணுக்கு இந்த தாலி தெரிய வேண்டும் என்று நல்ல தங்கால் சொன்னாலாம். தலை தொட்டு தாலி கட்டிய கணவனுடைய கண்ணுக்கோ என் கூட பிறந்த அண்ணன் என்ன அம்மா, அவன் தாலி கட்டிய கணவனுடைய கண்ணுக்கு தாலி தெரிய வேண்டும். அவன் சொன்னது சரிதான். அவ ஏன் கூட பிறந்த அண்ணன் தம்பி கண்ணுக்கு இந்த தாலி தெரியணும்னு சொன்னேம்மா. நம்ம செத்து கிடந்த மனா, நம்ம செத்து கிடந்த மனா. என்ன போல அண்ணன் தம்பி இல்ல அல்லிகளே. இன்னைக்கு நம்ம தாய் வீட்டு கோடி பாவியா நம்ம தலை மேல. ஓ அம்மா, இன்னைக்கு நம்ம மாதா வீட்டு கோடி நம்ம மார் மேல போடணும். இன்னைக்கு நம்ம ஆத்தா வீட்டு கோடி நம்ம அங்கத்தில போடணும். எத்தனையோ பேர் நினைச்சிருப்பீங்க, அண்ணன் தம்பி இல்லைனால என் பெரியப்பா முள்ள சித்தப்பா முள்ள நமக்கு பிறந்த கோடி போடுங்க. அந்த பிறந்த கோடி ஏற்காதடியா. அந்த பிறந்த கோடி நம்ம கூட பிறந்த அண்ணன், என் ரத்தத்துக்கு ரத்தமான அண்ணன், என் அக்கா இல்ல என் தங்கச்சி இல்லன்னு அண்ணா, என் தாலிய பார்த்துட்டு என் தாய் விட்டு கோடி. ஓயம்மா, இன்னைக்கு அண்ணன் தம்பி அள்ளி கொடுக்க அழியாத சாமிகள் இல்லையா? அண்ணனா தம்பிய விரோதமாச்சு வாயடிய சீமா மாறு. அவன் சொத்து நமக்கு வேணாம். ஓ என்ன போல அண்ணன் தம்பி இல்ல அள்ளிகளே, அவன் காசு நமக்கு வேணாம், அவன் பணம் நமக்கு வேணாம், அவன் பத்து நமக்கு. எனக்கு நம்ம கெட்டு நொந்து வந்தா ஒரு அன்பானே. ஓயப்பா, எனக்கு உடற்பிறப்பு எல்லாம் சரி, உடற்கட்டை ஏறாது. எனக்கு அண்ணன் தம்பி இல்ல சரி, ஆண்டவன் பதி அறியாது. என் அண்ணன் தம்பி இல்ல அல்லிகளே, என்ன போல அக்கா தங்கச்சி இல்ல ராஜாக்களே, எனக்கு இந்த அக்கால தங்கச்சிக்கு நீ அள்ளி கொடுக்காயாதடையா சாமியா. ஓயப்பா, ஒரு அண்ணன் தம்பி செத்துட்டான், தன் மனைவி அழுவா, தன் மக்கள் அழுவா, தன் பிள்ளை அழுவா, தன் சொந்த பந்த 1000 பேர் அழுதாளா. இந்த அக்கா தங்கச்சி கண்ணீரே உன் சரீரத்துல படணும். அக்கா தங்கச்சி கண்ணீர் உன் உடம்புல படணும் சாமி. உனக்கு எங்க அக்கால தங்கச்சிக்கு நீ அள்ளி கொடுக்காயா தடையா சீமா. இன்னைக்கு அக்கா தங்கச்சி மனம் நல்லா இருந்தா இன்னைக்கு உன் கொத்து கொடி நல்லா இருக்கும். உன் கொத்தி எப்பா ஆத்தா அப்பா இல்லைனாலும் நீ தான் இப்ப எனக்கு அப்பா. எங்க அப்பா இல்லைனாலும் நீ தான் எனக்கு அப்ப. எனக்கு ஆத்தா அப்பா இல்லைனா நீ நான் அம்பு தம்பி வீட்டுக்கு வந்தா இன்னைக்கு நான் இந்த தெரு வந்து என்ன அந்த தெருவோடு ரண்டியா. இன்னைக்கு எனக்கு பணக்கவலடா அண்ணா. எனக்கு இன்னைக்கு நான் அப்ப ஆத்தால வாரி கொடுத்து நீயே கத்தியா. இன்னைக்கு அக்காளுக்கு தங்கச்சி அள்ளி கொடுக்க அழாதடையா சீமா. என் தாலிய போட்டு எனக்கு தாலியை பார்த்து எனக்கு தாய் விட்டு கோரி போடு அண்ணா. இந்த பாவி நான் வருகின்றேன் பிள்ளை போனதற்கு. ஐயோ ஐயோ.
ஆண்டவா, போதும் பெண்ணாய் பிறந்து துன்பம் துன்பம். உலகத்தில் பெண்ணாய் பிறந்து நான் பட்ட துன்பமெல்லாம் போதும். இனி ஒரு ஜென்மம் இருந்தா எனக்கு இந்த பெண் ஜென்மம் வேண்டாம் தாயே. நான் பட்ட துன்பம் இந்த பெண் ஜென்மத்தில் போதும்மா. போதும் பெண்ணாய் பிறந்து துன்பம் துன்பம். ஏழு புத்திரனை இன்றெடுத்த கர்மம். ஒண்ணு ரெண்டா ஏழு மக்களை பெற்று என்னடி பிரயோஜனம் எனக்கு? ஏழு மக்களை பெற்று அனாதையா பொணமா நிக்கிறேனே. அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, தாயே தாயே. ஆதரிப்பார் ஒருவர் இல்லை தெய்வமே. ஹரஹர சிவமே. ஐயோ.
டேய், தேவடியா மாதிரி இருக்கிறேன். கம்முனு இருப்பா.